الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا دعا أحدكم فلا يقل اللهم اغفر لي إن شئت، ارحمني إن شئت، ارزقني إن شئت، وليعزم مسألته إنه يفعل ما يشاء. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் திரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்கள் இருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, துஆ செய்வது சம்பந்தமான ஹதீஸை ஹதீஸ்களை நேற்றைய தினம் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா தஆ அஹதுக்கும், உங்களில் யாராவது துஆ செய்தால் ஃபலா யகுல், இப்படி சொல்ல வேண்டாம், தன்னுடைய துஆவில் இப்படி கேட்க வேண்டாம். எப்படி? அல்லாஹ் மக்ஃபிர்லி இன் ஷிஅத, யா அல்லாஹ் நீ நாடினால் என்னை மன்னிப்பாயாக, நீ விரும்பினா நீ என்னை மன்னிப்பாயாக. அல்லாஹ் மர்ஹம்னி இன் ஷிஅத, நீ நாடினால் நீ அருள் புரிவாயாக. அல்லாஹ் அல்லாஹ் மர்சுக்னி இன் ஷிஅத, நீ நாடினால் எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக என்று இப்படி கேட்காதீங்க. அல்லாஹ்ட்ட நீ நாடினால் எனக்கு கொடு, நீ நாடினால் என் பாவத்தை மன்னி, நீ நாடினால் எனக்கு வாழ்வாதாரத்தை கொடு, நீ நாடினால் நீ அருள் புரி என்று அல்லாஹ் இடத்துல கேட்காது. இப்படி கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. அவர் எப்படி கேட்கணும் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வல்யஅஸிம் மஸ்அலதுஹு, கேட்பதை உறுதியாக கேளுங்க. அல்லாஹ் யா அல்லாஹ் எனக்கு கொடு, என் பாவத்தை மன்னி அப்படின்னு சொல்லி என்ன பண்ண, உறுதியாக கேள். இன்னஹு யஃஅலு மா யஷா, தான் நாடியதை அவன் கொடுப்பான், அவன் விரும்பியதை அவன் கொடுப்பான், அவன் நாடியதை அவன் கொடுப்பான். வலா முக்ரஹு லஹு, அவனை யாரும் வலியுறுத்த முடியாது. கேட்பதை உறுதியாக கேட்க வேண்டும். நீ நாடினால் கொடு என்று கேட்கக்கூடாது. அவன் விரும்பியதை அவன் கொடுப்பான், அவனை யாரும் வலியுறுத்தவும் முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா கேட்பதை எப்படிதான் கேட்கணும், உறுதியாக கேட்கணும் அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி போன்ற கிதாபுகளில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ். அதே போல ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல ஒரு ஹதீஸ் ஒண்ணுதான். இதா தஆ அஹதுக்கும், உங்களை யாராவது துஆ செஞ்சா ஃபலா யகுல், இவ்வாறு கேட்க வேண்டாம், அல்லாஹும்ம ஃபிர்லி இன் ஷித்த, நீ நாடினால் மன்னிப்பாயாக என்று கேட்க வேண்டாம். வலாக்கின் வல் யஸிம், என்ன பண்ணட்டும், உறுதியாக கேட்கட்டும். வல் யுஅஸிமு ரகபத்தன், பெருசா ஆசை வைத்து கேட்கட்டும். அல்லாட்ட அல்லாட்ட கேட்கணும். எப்படி கேட்கணும்? பெருசா கேளுங்க. அல்லாட்ட தானே கேட்கிறோம். அல்லாஹ்விடத்திலிருந்து கேட்கும்போது அல்லாஹ்வுடைய ஹசானால குறைஞ்சிருமா? பெருசா கேட்டா அப்படின்னா குறையாது. கேட்பதை என்ன, பெருசா ஆசை வைத்து கேளுங்கள் அல்லாஹ்விடத்துல. மனுஷன் போய் பெருசா கேட்டாலும் கொடுக்க மாட்டான். சின்னதா கேட்டா அவன் விரும்பினா கொடுத்துக்குவான், கொடுக்காம இருப்பான். ஆனா அல்லாஹ்விடத்துல பெரியதாக ஆசை வைத்து என்ன பண்ணுங்க, அல்லாஹ்விடத்துல நீங்க கேளுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியாக கேட்க வேண்டும், பெரிதாக ஆசை வைக்க வேண்டும். ஃபஇன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ், லா யுஆதமுஹு ஷைஉன் அஅதாஹு, அவன் கொடுத்த எந்த விஷயத்தை ஒரு வஸ்துவை கொடுக்கிறான் அப்படின்னா அதுல எந்த விதமான குறைவுகளும் ஏற்படாது, எந்த குறைவுகளும் ஏற்படாது. அதனால தாராளமாக அல்லாஹ்விடத்தில் என்ன பண்ணுங்க, என்ன பண்ணுங்க, பெரிதாக கேளுங்கள், பெரிதாக ஆசைப்பட்டு கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய. அதே போல துஆ செய்யும் பொழுது எதையெல்லாம் கேட்கக்கூடாது, எப்படி கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்க இந்த ஹதீஸ்ல, எப்படி கேட்க வேண்டும் என்று சொன்னாங்க. எதையெல்லாம் கேட்கக்கூடாது, உங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் இதையெல்லாம் கேட்டால் அல்லாஹ் தரமாட்டான் என்று சொன்னாங்க. சொல்றாங்க எது? யுஸ்தஜாபு லில் அப்த், ஒரு அடியானுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும்.
அவனுடைய துஆவில் இதையெல்லாம் விட்டு விட்டால், எதை விட்டு விட்டால், மாலம் யதுஉ பிஇஸ்மின், ஒரு பாவமான செயலை கேட்பதை விட்டு விட்டால் அவன் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அவ் கதீஅத்துர் ரஹிம், உறவுகளை துண்டிப்பதை அல்லாஹ்விடம் கேட்காமல் விட்டு விட்டால் அவனுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். மாலம் யஸ்தஅஜில், அவசரப்படாமல் இருந்தால் அவன் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். மூணு விஷயம் சொன்னாங்க. பாவத்தை அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடாது. அல்லாஹ் நல்ல மது மது அருந்தணும், நானு அழகான பெண்களுடன் நான் இருக்கணும், இதெல்லாம் ஹராம், தடுக்கப்பட்டது, பாவமான விஷயம். இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது? துஆக்களில் ஹராமானதை, தடுக்கப்பட்டதை, பாவமான விஷயத்தை, அல்லாஹ் விரும்பாததை, அல்லாஹ்வுடைய ரசூல் விரும்பாததை, மார்க்கம் விரும்பாததை என்ன பண்ணக்கூடாது? அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடாது. அது பாவமான செயல், அதை விட்டு விட வேண்டும் துஆக்களில். அதே போல கதீஅத்துர் ரஹ்ம், அதையும் விட வேண்டும். கதீஅத்துர் ரஹ்ம் அப்படின்னா உறவுகளை துண்டிப்பது. யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய பெற்றோர்களையும் தூரமாக ஆக்கி வைப்பாயாக. கேட்கலாமா? கேட்கக்கூடாது. பெற்றோர்கள் என்பவர்கள் நமக்கு உகந்தவர்கள், அவருடைய பிரார்த்தனைகள் நமக்கு வேண்டும், அவங்களுடைய துஆக்கள் வேண்டும், அவங்களுடைய சந்தோஷம் நமக்கு வேண்டும், அவங்களுடைய மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கைக்கு வேண்டும். பெற்றோர்களை தூரமாக்கி கேட்கலாமா? உறவுகளை, அண்ணன் தம்பிகளை எல்லாம் இவனை தூரம், தவறுகள் நடக்கலாம், உறவுகள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம் நமக்கு மத்தியில. அதனால உறவுகளை துண்டித்து அல்லாஹ்விடத்துல என்ன பண்ணக்கூடாது? ஏன்னா இந்த உறவை கொடுத்தது யாருதான்? உனக்கு தகப்பனை கொடுத்தது யாருதான்? நீ செலக்ட் பண்ணியா? இல்லையா. யார் தான் செலக்ட் பண்ணா? அல்லாஹ் செலக்ட் பண்ணா. உன் தாயை நீ செலக்ட் பண்ணியா? அல்லாஹ் செலக்ட் பண்ணனா. உன்னுடைய பிரதரை, உன்னுடைய சகோதரனை நீ செலக்ட் பண்ணியா? இல்லையே. யாரு? அல்லாஹ் செலக்ட் பண்ணி கொடுத்தான். இந்த உறவுகளை அல்லாஹ் ஒரு உறவை நமக்கு கொடுத்து அந்த உறவை நாம் துண்டிப்பதற்கு அல்லாஹ்ட்டே கேட்டா அந்த துவாவை ஏற்றுக்கொள்ளனா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப நான் பாவமான விஷயங்களை அல்லாஹ்கிட்ட கேட்கக்கூடாது, உறவு முறைகளை துண்டிப்பதை அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடாது. அதே போல அவசரப்படவும் கூடாது. அவசரப்படுறதுன்னா என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்டயே கேட்கப்பட்டது. கீழ யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மல் இஸ்திஜால், அவசரப்படுதல்னா என்ன யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யகூலு தஅவுது கத் தஅவுது, யகூல் கத் தஅவுது கத் தஅவுது, நான் கேட்டேன், நான் திரும்பவும் கேட்டேன், கேட்டேன், திரும்பவும் கேட்டேன். ஃபலம் அரா யஸ்தஜாபு, என்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதாக எனக்கு தெரியல.
அல்லாஹ்ட்ட கேட்டேன், திரும்பவும் கேட்கிறேன் கேட்கிறேன், ஆனா ஃபலம் யஸ்தஜாபு, எனது துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதாக எனக்கு தெரியல. அதனால நான் என்ன பண்ணேன், ஃபலம் யஸ்தஜாபு லி, என்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட வயஸ்த வயஸ்தஹசிரு இந்தக, நான் சலிப்படைந்து விட்டு வயஸ்தஹிரு இந்த தாலிக வயதஉ துஆ, துஆ செய்வதை நான் விட்டு விட்டேன் என்று சொல்வதுதான் அவசரப்படுவது. நான் அல்லாஹ்ட்ட கேட்டேன், திரும்பவும் கேட்கிறேன் கேட்கிறேன், ஆனா அது ஏற்றுக்கொள்ளப்படுவதா தெரியல, அது ஏற்றுக்கொள்ளப்படுவதாக தெரியல அப்படின்னு சலிப்படைந்து துஆ செய்வதை விட்டு விடுவதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ்விடத்தில் கேட்பதை திரும்பவும் திரும்பவும் கேட்க வேண்டும். நாம் துஆ செய்யும் பொழுது உறுதியாக கேட்கணும்னு சொன்னாங்க, பெருசா ஆசைப்பட்டு அல்லாஹ்விடத்துல கேட்கணும்னு சொன்னாங்க. அதே போல அல்லாஹ் கொடுப்பான் என்ற நம்பிக்கையுடன் கேட்க வேண்டும். அல்லாஹ் கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை வேண்டும். அடுத்து அல்லாஹ் நாம் கேட்டதையே கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை வேண்டும். அல்லாஹ் நாம் கேட்டதையே கொடுப்பான், அல்லது அல்லாஹ் நாம் கேட்டதை விட பெருசா கூட கொடு கொடுப்பான். அல்லாஹ் நாம் கேட்டதை விட பெருசா கூட கொடுப்பான், அல்லது இந்த உலகத்தில் அது கொடுப்பது உங்களுக்கு நல்லதல்ல என்று அல்லாஹ் முடிவு செய்து மறுமையில் கொடுப்பான். அல்லாஹ் கேட்டதை கொடுப்பான், கேட்டதே கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வேணும். அது ஒன்று. அல்லது தாமதமாக கொடுப்பான், அல்லது அதை விட பெருசாக கொடுப்பான். தாமதமாக கொடுப்பான் அல்லது பெருசா கொடுப்பான், அல்ல அல்லது இந்த உலகத்தில் அது உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் முடிவு செய்து நீ கேட்டதையெல்லாம் இந்த உலகத்தில் கொடுக்காவிட்டால் மறுமையில் அதற்குண்டான நன்மைகளை கொடுப்பான். அப்பனா துஆ செய்த எந்த நிலையிலும் என்ன பண்ணாது, வீணாயிடுமா? வீணாகாது. ஒன்று கொடுத்துருவான், தாமதமாக கொடுப்பான், அல்லது பெருசா கொடுப்பான், அல்லது மறுமையில் அதற்குண்டான நன்மைகளை கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் என்ன பண்ணணும்? துஆ செய்யணும். அல்லாஹ் கேட்டு கேட்டேன் கேட்டேன் கிடைக்கல கிடைக்கல அப்படி இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுக்கு எதிராக துஆ செய்து நடந்தது எத்தனை வருஷம் கழிச்சு தெரியுமா? நாற்பது வருஷம். அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் கடுமையாக கோவப்படக்கூடிய ஆளு. கேட்டு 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 எத்தனை வருஷம் கேட்டு, நாற்பது வருஷம் பிரார்த்தனை செய்து நாற்பது வருஷத்துக்கு பிறகு அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்படி துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவது என்பது அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை உறுதியாக கேட்க வேண்டும். அவன் கொடுப்பான் என்ற நம்பிக்கையில் கேட்க கேட்க வேண்டும். துஆவில் சலிப்படை அடையக்கூடாது, சலிப்படையக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் மேல நம்பிக்கை இழந்து விடுவோம். நம்ம அல்லாஹ் மேல நம்பிக்கை உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை வேண்டும் என்பதெல்லாம் இந்த ஹதீஸ்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகள். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும்.